கேழ்வரகு கம்பு எல்லாம் போட்டு கூழ், வெங்காயமெல்லாம் கட் பண்ணி போட்டிருக்கு. தொட்டுக்கிறதுக்கு மோர் மிளகாய், எலுமிச்சங்காய் ஊறுகாய், பச்சை மிளகாய் இருக்குது.
Audio Jungle.
Hi guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து என்னோடய fullday routine தான் பார்க்க போகிறீங்க. காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நான் என்னென்ன வேலை செய்கிறேன் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி காலையில் டிஃபன் என்னன்னாக்கா நல்லா ஜில்லுன்னு கூழ் தான் சாப்பிட போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து காலையில் டிஃபன் என்னென்னா இட்லி தோசை எதுவுமே கிடையாது. செம்ம வெயிலாக இருக்குது. சென்னை ரொம்ப சூடாக இருக்கிறதால சூப்பராக கூழ் செஞ்சு வச்சுருக்கேன். கேழ்வரகு கம்பு எல்லாம் போட்டு கூழ், வெங்காயமெல்லாம் கட் பண்ணி போட்டிருக்கு. தொட்டுக்கிறதுக்கு மோர் மிளகாய், எலுமிச்சங்காய் ஊறுகாய், பச்சை மிளகாய் இருக்குது. அப்புறம் என்ன வச்சுருக்கேன், மாம்பழம் வச்சுருக்கேன். இதுதான் என்னோட காலையில் டிஃபன். எல்லாருமே இதான் சாப்பிட்டோம். ஏன்னா ரொம்ப சூடாக இருக்குது சென்னை. அதனால் இன்றைக்கி காலையில் கூழ் தான். கூழ் குடிக்க போகிறேன். அப்போ தான் குளு குளுன்னு இருக்கும் உடம்பு. சூப்பராக இருக்கு, செம்ம டேஸ்ட். கூழ் குடிக்கும்போது உடம்பே ஜில்லுன்னு இருக்குது. அப்படியே வயிறு ஃபுல்லாக அப்படி சில்லு ஜில்லுன்னு இருக்கு. இந்த வெங்காயம் மாங்காய்லாம் கட் பண்ணி போட்டிருக்கிறதால சூப்பராக இருக்குது. நீங்களும் காலையில் நேரத்தில் நல்லா ஜில்லுன்னு கூழ் குடிச்சு பழகிக்கோங்க. மழை காலம் வர்ற வரைக்கும் வெயில் சூடாக இருக்கிறதால நம்ம இதை குடிக்கிறோம். பச்சை மிளகா தொட்டுக்கலாம். உப்பு தொட்டு தொட்டுக்கணும், இல்லைனாக்கா உரைக்கும். பச்சை மிளகாய் எப்படி தொட்டுக்கணும்னா இந்த மாதிரி காம்பை வந்து கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிட்டு உப்புல அப்படி தொட்டுட்டு அப்புறம் கடிச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், காரம் கம்மியாக இருக்கும். அவ்வளோதான், காலையில் டிஃபன் குளு குளுன்னு முடிஞ்சிருச்சு. சில்லுன்னு ஒரு காலை உணவு சூப்பராக இருக்குது. இது மாதிரி நீங்களும் சாப்பிடுங்க. எப்போ பார்த்தாலும் இட்லி தோசைன்னு சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பு தான் சூடாகுது. இந்த மாதிரி நம்ம சிறுதானிய உணவுலாம் சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது உடம்புக்கு. சீக்கிரமாக டைஜஸ்ட் ஆகும், உடம்பும் டைஜஸ்ட், ஜீரண சக்தியும் அதிகமாகும். அது மாதிரி உடம்பும் குளிர்ச்சியாக இருக்கும்.
சூப்பர். இந்த ஊறுகாய் சூப்பராக இருக்கு. எலுமிச்சங்காய். காலையில் சாப்பாடு முடிஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் வெளியில் கிளம்புறோம். கொஞ்சம் மார்க்கெட் வரைக்கும் போயிட்டு வந்துட்டு மதிய சாப்பாடை நான் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டோன்னா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படிங்கிறதால செடிக்கெலாம் தண்ணி ஊற்றிட்டுருக்கேன். காலையிலே தண்ணி ஊற்றிட்டோன்னா எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் செடி. இல்லைனாக்கா வெயில் தாங்க மாட்டேங்குது. சில இலையெல்லாம் பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்லா காஞ்சி விழுந்துருச்சு. அதனால் கொஞ்சம் காலையிலே தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கேன். முடிச்சுட்டு நம்ம மார்க்கெட் போயிட்டு வந்துட்டு மதிய சாப்பாடு ரெடி பண்ண போகிறோம். இன்றைக்கி சிம்பிளாக ஒரு குழம்பு தான், கருவாடு போட்டு குழம்பு வைக்கலான்னு இருக்கேன். வேறு எதுவும் செய்யலை. தொட்டுக்கிறதுக்கு மாம்பழமும் வத்தலும் பொரிக்க போகிறேன். குழம்பு வைக்கிறதுக்கு என்னென்ன கட் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு பாருங்கள். சின்ன வெங்காயம் கொஞ்சம் உரிச்சு வச்சுருக்கேன், பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். இது அப்படியே போடக்கூடாது, குழம்பு கொதிக்கிறப்ப நசுக்கி போடணும், அப்போ தான் வாசமாக இருக்கும். 2 தக்காளி இதை கட் பண்ணணும். முருங்கைக்காய், கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி கத்திரிக்காயாக இருந்துச்சு, அதனால் அப்படியே முழுசாகவே போட்டிருக்கேன். நடுவில் இந்த மாதிரி கீறி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதை வச்சுருக்கேன். முழுசாக போடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா குட்டி குட்டி பிஞ்சு கத்திரிக்காய். அப்புறம் கருவாடு எடுத்துகிட்டு வந்தேன் பார்த்தீங்களா, அதை க்ளீன் பண்ணி இந்த மாதிரி தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். ஏன்னா உப்புலாம் போயிடும், ஊறிச்சுன்னா உப்பு கொஞ்சம் குறையும், அதனால் வச்சுருக்கேன். குழம்பு கொதித்த உடனேக்க போடுற சமயத்தில் இதை ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு கழுவிட்டு போட்டால் கரெக்டாக இருக்கும். நம்ம குழம்பை தாளிச்சிருவோம். புளி ஊற வச்சுருக்கேன், புளி கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். இப்போ குழம்பு தாளிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான கருவாட்டு குழம்பு. குழம்பு தாளிக்கிறதுக்கு நல்லா நான் சூடு பண்ணியிருக்கேன் பாருங்கள். நல்லா ஒரு கரண்டி ஊற்றிருக்கேன். இதுக்கு வந்து வெந்தயம் மட்டும் போட்டால் போதும் தாளிக்கிறதுக்கு, கடுகெல்லாம் போட வேண்டியதில்லை. நல்லா ஸ்டவ்வை குறைச்சி வச்சுட்டு சின்ன வெங்காயம், தக்காளி கூடவே கத்திரிக்காயும் போட்டுருவோம். கத்திரிக்காய் முருங்கைக்காய் ரெண்டையுமே போட்டுருவோம். எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
புளி கரைச்சி வச்சுருக்கேன், இதை அப்படியே ஊற்றி விட்டுரும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம் குழம்புக்கு. ஏன்னா காய் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றணும். இப்போ கருவாட்டு குழம்புக்கான மசாலா சேர்த்துருவோம். மசாலானா வேறு ஒன்றும் இல்லை, மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் கொஞ்சம், உப்பு. இப்போ வந்து மஞ்சள் பொடி போடுறேன், அரை ஸ்பூன் போடுறேன் நான். அது மாதிரி இது குழம்பு மிளகாத்தூள் போடுறேன். இது கொஞ்சம் குறைச்சிட்டு நம்ம காஷ்மீரி சில்லி பவுடர் போட போகிறோம். ஏன்னா கலர் நான் சொல்கிற மாதிரி எப்பயுமே சொல்கிறது தான், தூக்கலாக இருக்கும் நல்லா. நம்ம கருவாட்டு குழம்பு பார்க்கும்போது நல்லா ரெட்டிஷாக இருக்கும். அதனால் இது ஒரு 2 ஸ்பூன் போடுறேன். இதில் காரம் கம்மியாக இருக்கும். நீங்கள் வந்து அந்த மிளகாத்தூளை, குழம்பு மிளகாத்தூளை கம்மி பண்ணிட்டு தான் இதை போடணும். உப்பு வந்து எப்பயுமே கருவாட்டு குழம்புக்கு கொஞ்சம் குறைச்சி தான் போடணும். ஏன்னா கருவாடில் உப்பு இருக்கும், அதனால் நம்ம அதை கணக்கு பண்ணிக்கணும். அதனால் இப்போ கொஞ்சமாக போட்டிருக்கேன். குழம்பு டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் குறவாக இருந்தாலும் உப்பு போட்டதுக்கப்புறம் அது தூக்கிடும், கொஞ்சம் உப்பு தூக்கலாக தெரியும். அதெல்லாம் பார்த்துட்டு வேணால் அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். நம்ம மிளகா பொடி, மஞ்சள் பொடி, காஷ்மீரி சில்லி பொடி போட்டிருக்கேன், உப்பு போட்டிருக்கேன். இப்போ நம்ம பூண்டை வந்து அப்படியே இடித்து கொண்டு வரணும். இப்படி கொதிக்கிறப்ப போட்டால் தான் அந்த கருவாட்டு குழம்பு கம கமான்னு வாசம் வரும். நல்லா பிஞ்சு கத்திரிக்காய், அது மாதிரி முருங்கைக்காவும் நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி இருந்துச்சு. பிஞ்சு முருங்கைக்காய் நல்லா இருந்தது. ரொம்ப பிஞ்சு முருங்கைக்காய் போடக்கூடாது, எடுத்து சாப்பிடவே சதையே இருக்காது. மீடியமாக போடணும் முருங்கைக்காய்லாம். வாங்குறப்பையும் அப்படி தான் வாங்கணும். ரொம்ப குண்டாகவும் இல்லாமல் ரொம்ப மெலிசு மெலிசாகவும் இல்லாமல் வாங்கணும். இப்போ உப்பு காரமாக செக் பண்ணிக்கலாம். இப்போ சாப்பிட்டு பார்க்கும்போது கொஞ்சம் உப்பு குறவாக இருந்தால் கூட இப்போ கண்டுக்காதீங்க. அப்புறமா நம்ம கருவாடு போட்டு லாஸ்ட்டில் குழம்புலாம் இறக்குனதுக்கு அப்புறம் ஃபினிஷ் பண்ணதுக்கு அப்புறம் டேஸ்ட் பண்ணிவிட்டு உப்பு குறைஞ்சா அப்புறம் போட்டுக்கலாம். ஏன்னா அவ்வளோ உப்பு போட்டு காய வச்சுருப்பாங்க கருவாடு. அதனால தான் நான் எச்சரிக்கையாக சொல்கிறேன். ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு குழம்பு வந்து நல்லா டேஸ்ட் இருக்கும். இல்லைனாக்கா உப்பு கரிக்கும். நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு 2 பூண்டு ஃபுல் பூண்டு உரிச்சி நம்ம நசுக்கி வச்சுக்கணும். இந்த மாதிரி கொதிக்கும் போது போடணும், அப்போ தான் வந்து வாசனையாக இருக்கும். காய்கறியெல்லாம் நல்லா வேகட்டும், அதுக்கப்புறம் நம்ம கருவாடு போட்டுக்கலாம். கருவாடு போட்டு சிம்மில் வச்சிட்டோம்னா அப்படியே வெந்துடும். குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா காய்கறிலாம் வெந்துருச்சு. கத்திரிக்காயெல்லாம் சூப்பராக இருந்துச்சு பாருங்கள். நல்லா முழு கத்திரிக்காய் போட்டதால் நல்லா இருக்குது பார்க்கவே. அப்படியே காம்பை பிடிச்சிக்கிட்டு அப்படியே கடிச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக வரணும். எந்த குழம்பா இருந்தாலுமே, மீன் குழம்பா இருந்தாலும், கருவாட்டு குழம்பு, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு எல்லாமே கொஞ்சம் திக்னஸ் இருக்கணும். கருவாட்டு குழம்பு இந்த திக்னஸ் இருக்கும்போது நம்ம வந்து கருவாடை போட்டுருவோம். போட்டுட்டாக்கா கொதிச்சு நம்ம ரெடி ஆகிறப்ப இன்னும் கொஞ்சம் திக்காயிரும், டேஸ்ட் அருமையாக இருக்கும்.
கருவாடு நல்லா தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். ஏற்கனவே கழுவிட்டு தான் ஊற வச்சுருக்கேன். இதை அப்படியே எடுத்து போட வேண்டியதுதான். இப்படி போடும்போது தான் உப்பு குறவாக இருக்கும், இல்லைன்னா உப்பு அதிகமாக இருக்கும். நல்லா ஊற வச்சு கழுவணும் கருவாடை. கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக நிறைய உப்பு போட்டுருவாங்க. அது வந்து குழம்புலையும் உப்பாக இருக்கும், நம்ம சாப்பிட்றதுக்கும் அதிக உப்பாக தெரியும். கருவாடை போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு மூடிட்டு அப்படியே சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் ஒரு 5 நிமிஷம் வச்சு எடுத்தீங்கன்னா செம்மையாக வெந்திருக்கும். நம்ம கொதிக்க வச்சோம்னா பிரிஞ்சு போயிடும், முள்ளெல்லாம் குழம்புல கலந்துரும். அப்புறம் சாப்பிடும்போது நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் நம்ம ஒரு 5 நிமிஷம் இதை சிம்லேயே வச்சுருவோம். மீனும் அப்படியே ஃபாலோ பண்ணிங்கன்னா மீனும் உடையாது. இந்த 5 நிமிஷம் ஆயிடுச்சு. மல்லித்தழை தூவிட்டு இறக்கிட வேண்டியதுதான். கம கமன்னு கருவாட்டு குழம்பு ரெடி. நல்லா முழு முழு கத்திரிக்காய் போட்டு கருவாடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கருவாடு சூப்பராக மீன் மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. நல்லா சதையாக இருக்கிற கருவாடாக வாங்கணும், சப்பையாக வாங்கக்கூடாது. கருவாடு வாங்கினா ஃப்ரெஷ்ஷாக நல்லா வெள்ளையாக இருக்கணும். அது மாதிரி சதை இருக்கணும். பார்த்தீங்களா, வெந்த உடனே மீன் மாதிரி ஆகிடும். தெரியுதா? மீன் மாதிரி இந்த மாதிரி ஆயிரும். அப்படி இருந்தால் தான் நல்லா இருக்கும். இல்லை தோல் மாதிரி வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்க, குழம்புல போட்டாலும் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு அது கிடைக்காது. அது தோல் மாதிரியே இருக்கும். நம்ம எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக நம்ம வத்தல் பொரிச்சிடலாம். கருவாட்டு குழம்புக்கு காம்பினேஷன் வந்து இந்த வத்தல் பொரிச்சா நல்லாயிருக்கும். அதனால எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். இந்த பேட் அப்பளம் பொரிக்கிறேன். பேட் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, இது நல்லா இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது. அதனால் இதை பொரிக்கிறேன். ரொம்ப சூடாகக்கூடாது எண்ணெய், கொஞ்சம் சூடான உடனே பொரிங்க. அப்போ தான் வெள்ளையாக இருக்குன்னா கலர் மாறிடும். சரி, சூப்பராக வருது பார்த்தீங்களா, செமையாக இருக்கும். இந்த அப்பளம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சும்மாவே சாப்பிட்லாம். அப்படியே கலர் மாறுது, சீக்கிரமாக எடுத்துடலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சிம்பிள் லஞ்ச் தான். ஏன்னா நேற்று தான் ஹெவியாக சமைச்சேன். அதனால் கருவாடு குழம்பு, மாம்பழம், வத்தல் பொரிச்சு வச்சுருக்கேன். ஏன்னா குழம்புலையே நல்லா பிஞ்சு கத்திரிக்காய் போட்டிருக்கேன், முருங்கைக்காய் போட்டிருக்கேன். செம்மையாக இருந்துச்சு கருவாட்டு குழம்பு. சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. கத்திரிக்காயும் நல்ல டேஸ்ட்டு, சூப்பராக இருந்துச்சு லஞ்சு. சிம்பிளாக இருந்தாலும் நல்லா இருந்தது சாப்பிட்றதுக்கு. மணி 5 ஆச்சு. ஒரு பெரிய வேலை இருக்குது. என்னென்னாக்கா மேலே பால்கனியில் சூப்பராக செடியெலாம் தொங்க விட்டுருந்துருப்பேன். என்னோடய வீடியோஸ்லலாம் பார்த்துருப்பீங்க. நிறைய செடி தொட்டியெல்லாம் தொங்க விட்டுருந்தேன். அது ஃபுல்லாக காஞ்சிருச்சு. இப்போ வந்து அதெல்லாம் எடுத்துட்டு புது செடி வைக்க போகிறேன். இப்போ வந்து அந்த புது செடிலாம் நான் எங்கேருந்து வைக்கிறேன், இந்த காஞ்ச தொட்டியெல்லாம் காமிக்கிறேன். எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஆகிடும். அப்பப்போ ஒரு தடவை நம்ம அதை ரீப்ளேஸ் பண்ணணும். அந்த பழசெல்லாம் எடுத்து கொட்டிட்டு புது மண் போட்டு எருவெல்லாம் போட்டு புது செடி வச்சு நம்ம தொங்க விடணும். அது எப்பயுமே ரெகுலராக செய்கிற வேலை தான்.
இப்போ அந்த தொட்டிக்கு எங்கேருந்து செடி வாங்க போகிறேன் அப்படின்னா கடையிலலாம் போய் வாங்கலாம். ஏற்கனவே கீழெல்லாம் கொஞ்சம் செடி இருக்குது, அதுலேருந்து கட் பண்ணி வச்சாலே அதுக்கு தேவையான செடி நம்மளுக்கு புதுசாக கிடச்சிரும். அது எப்படி எங்கேருந்து எடுக்க போகிறேன் அப்படின்றதான் காமிக்கிறேன். தொட்டிலாம் ரெடி பண்ணிவிட்டு நான் அடுத்த வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன். எனக்கா டைம் ஆயிரும். எப்படி காஞ்சிருச்சு பாருங்கள், எல்லா தொட்டியுமே மேலே தொங்கிட்டு இருந்தது ஃபுல்லாக காஞ்சிருச்சு அடிக்கிற வெயிலில். இதை ஃபுல்லாக மண்ணெல்லாம் கீழே கொட்டிடணும். கொட்டிட்டு புது மண் போட்டு எருவெல்லாம் போட்டு வேறு செடி இதில் நான் வைக்க போகிறேன். செடி எதுலேருந்து எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் நிறைய இருக்கு பாருங்கள், எக்ஸஸாக இருக்குது. இது நல்லா பிங்க்கு டேபிள் ரோஸ் இருக்குது, ஆரஞ்சு டேபிள் ரோஸ் இருக்குது, ஆரஞ்சு கலரு, இது ஒரு லைட் பிங்க் இருக்குது. இந்த மாதிரி கலர்ஸ் நிறையா இருக்குது. இது ஒயிட்டு. இந்த மாதிரி மணி பிளான்ட்லாம் இருக்குது. இது வந்து பேபி சன் ரோஸ் வச்சுருக்கேன். ரியோ நிறைய இருக்குது. இது எபிசியா கொஞ்சம் இருக்குது பாருங்கள். இதுவே நிறைய இருக்கும். ரியோ நிறைய இருக்குது. இந்த முயல்குட்டியில் நிறைய ரியோ முளைச்சிட்ருக்கு. ஃபுல்லாக அடைச்சிக்கிச்சு நிறைய. பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். அந்த முயல்குட்டி பொம்மையாக உடஞ்சிருச்சு, அந்த அளவுக்கு செடி ஃபுல்லாகிடுச்சு. இது பாருங்கள், இது ஒரு ரியோ பிளான்ட்டு, இது ஒரு கலர். இது பார்த்தீங்கன்னா தெரியும், கீழே பிங்க்கு மேலே க்ரீனு. இது பாருங்கள், இந்த ராமர் கலர் டிசம்பர் இருக்கும் பார்த்தீங்களா, இப்படி கோடு கோடா அந்த மாதிரியான ரியோ பிளான்ட்டு செம்மையாக இருக்குது. இதுலேருந்து தான் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து நம்ம அந்த தொட்டியெல்லாம் ஃபில் பண்ணணும். அக்லோனிமா இருக்குது, ஆனால் அதை எடுத்து வைக்க முடியாது. ஒரே செடி தான் இருக்குது ரொம்ப நாளாக. அக்லோனிமா லிப்ஸ்டிக் இது. இதுக்கு கீழே செடி முளைக்குன்னு பார்த்தா சின்னதாக இருக்குது, டக்கு டக்குன்னு வர மாட்டேங்குது. நிறைய வரும், எடுத்து வைக்கிறதுக்கு நல்லா இருக்குன்ட்டு தான் இது வாங்கினேன். இது ஒரு செடியே 300 ரூபாய் கொடுத்து வாங்கினேன். இது வந்து கூட செடியே முளைக்கவே மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. நிறைய எருவெல்லாம் போட்டுட்டேன், அது மாதிரி வேப்பம் புண்ணாக்கெல்லாம் கூட போட்டு பார்த்துட்டேன், இன்னும் வரல. இதில் இருந்தால் கொஞ்சம் செடி எடுத்து அதை ஃபில் பண்ணணும். அடுத்தது ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணியாச்சு. நல்லா வெள்ளை கொண்ட கடலை ஊற வச்சுருந்தேன் நைட்டே. நல்லா அவிச்சிட்டு நல்லா தாளிச்சிருக்கேன். நல்லா கேரட்லாம் போட்டு தேங்காய் போட்டு சூப்பராக தாளிச்சிருக்கேன். இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸு இது ரிகிக்கு கொடுத்துட்டோம்னாக்கா அவன் சாப்பிட்டுட்டு இருப்பான். அப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு காஃபி குடிச்சிட்டு நைட்டு டிஃபன் ரெடி பண்ண வேண்டியது தான். நைட்டு டிஃபனுமே சிம்பிளாக தான் பண்ண போகிறேன். தோசை சட்னி அவ்வளோதான். அதோட நம்ம vlog முடியுது. எவ்வளோ வேலை பாருங்கள் மனுஷனுக்கு. இவ்வளோ வேலை செஞ்சால் தான் வீட்டில் இருக்க முடியும். என்ன பண்ணுறது, 3 பேராக இருந்தாலும் இவ்வளோ வேலை இருக்குது நம்மளுக்கு. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இந்த vlog பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானி ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.
அதுல யாரெல்லாம் விருப்பப்படுறாங்களோ அவங்க யாரெல்லாம் முன்வந்து.